இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் இந்த மூணு பேருமே சேர்ந்த இந்த சமத்துவ பொங்கலை இந்த இடத்துல நாங்க கொண்டாடுறதுனால முதல்ல ஒரு கிளாப் பண்ணுவோம்.
Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் தியாகதீபம் அன்னை தெரசா சமூக விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பில் 11-1-2025 சனிக்கிழமை காலை 11 மணி அளவில் சென்னை பெரம்பலூர் ரமணா நகரில் சமத்துவ பொங்கல் விழாவும் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கும் விழா சங்கத்தின் தலைவர் ரமணா நகர் சி மணி அவர்கள் தலைமையில் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செயலாளர் ஏ சுரேஷ் பீட்டர், துணைத் தலைவர் சிக்கந்தர் ஓவியர் கஸ்பார், எஸ் வேணி, ஆர் லதா, இணை செயலாளர் ஏ ஆனந்த், சி விஜயகுமார், எம் அயூப்கான் ஆகியோர் கலந்து கொண்டார். மேலும் சிறப்பு அழைப்பினர்களாக தா கணபதி, கிங் டேவிட், உமாபதி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் தேசிய விருது பெற்ற ஸ்ரீனிவாசன் சிலம்பாட்ட குழு சார்பாக சிலம்பாட்டம் மற்றும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. அதேபோல் சங்கத்தின் துணைத் தலைவர் ராணி அவர்கள் நன்றி கூறினார். இப்படிக்கு செய்தியாளர் யாதவராஜ். செய்திகளை உடனுக்குடன் காண Tamilaga seithigal சேனலை காணுங்கள். நன்றி, வணக்கம்.